இந்த என் மனதுக்கு இனிமையாக விளங்குகிற இந்த விழாவுக்கு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வரவேற்று என் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வகுப்புல பேசுறது வழக்கம், ஆனால் எல்லாருக்கும் போய் சேரணும்னு பேசுறது. இப்போ அதுக்கு இது போல கூட்டங்கள்ல என்ன ஆகுதுன்னா, எல்லாருடைய கண்களும் நம்ம மேலே இருக்கும்போது அது அப்படியே தலைகீழாக மாறுது. அந்த அந்த ஃபீலிங்கை சொல்லணும்னு நினச்சேன். முதல்ல இந்த நிகழ்வு ரொம்ப எதேச்சையாக நடந்தது. இந்த நவீனர் இலக்கிய அமைப்பினுடைய தொடக்கத்தில் அதன் ஆதாரமாக இருந்த கவிஞர் ராமலிங்கம், அண்ணன் சித்தார்த்தன், உடன் இருந்த சரவணன், அவங்க குழுவிலே இருந்து இப்போ காணாமல் போனவர்கள். அவர்களின் நினைவை மீண்டும் வரவழைத்துக் கொள்வதற்கான ஒரு தருணமாக நாங்கள் இந்த ஆண்டுதோறும் ஒரு நிகழ்ச்சி, வெவ்வேறு பிறந்த நாள் இருந்தாலும் எங்களுக்கு நெருக்கமாக கவிஞராக இருந்த ராமலிங்கம் அவருடைய நினைவு நாளை ஒட்டி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யலாம் அப்படின்னு போன ஆண்டு நடந்தது. அதே போல் இந்த ஆண்டும் ஏப்ரல் 2 அந்த நாளில் வைத்திருக்க வேண்டியது. ஆனால் சில சில காரணங்களால் போன முறையும் அப்படிதான் அதே நாளில் கொண்டாட முடியாமல் இன்னும் கொஞ்சம் தள்ளி போச்சு. இதனுடைய இந்த விழா, இந்த நிகழ்ச்சியை மறைந்த நண்பர்களை பற்றிய ஒரு நினைவு குரலாகவும் அவங்களுடைய கவிதையை வாசிப்பது, அதோட இருக்கிற Naveenar அமைப்பு தொடர்ந்து செயல்படுவது, இல்லைன்னா ஒரு இயங்கு தளத்திற்கு கொண்டு வருவது, இதையெல்லாம் நோக்கமாக கொண்டு தான் இதை செயல்படுத்த நினைத்தோம். அப்போ kulasekaran சொன்னார், அதே இருக்கிறத விட நம்ம கூடுதலாக வேற ஏதாவது ஒன்று செஞ்சால் நல்லா இருக்கும். குறுமுப்பத்தாறு இது காவிரி இதழில் வந்தது. இது இணைப்பிதழாக விலையில்லா பிரதியாக தனியாக விக்ரம்னு ஒரு பல் மருத்துவர், இப்போ ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரி படிக்கிறாரு, அவருடைய சொந்த முயற்சி, அவர் ஒரு இதழ் நடத்துகிறார் காவிரின்னு, அதில் வந்தது. இது வரும்போது சில நண்பர்கள் நல்லா இருக்குன்னு பகிர்ந்துக்கிட்டாங்க. ajayanbala எனக்கு ரொம்ப நீண்ட காலமாக அஜயனும் அதை சொல்லியாச்சு.
வேற ஒரு விஷயமா பேசும்போது இந்த தொகுப்பை பற்றி பேச்சு வரும்போது இதை நூலை நான் கொண்டு வரேன், இது வரைக்கும் நாதனில் கவிதை நூல் கொண்டு வந்ததில்லை, எனக்கு இந்த கவிதைகளை கூட நான் நூலாக கொண்டு வந்துடுறேன் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இது வரைக்கும் அஜயன் கிட்ட புத்தகம் போடுன்னு நானும் கேட்டதில் அவ்வளோ எழுதுகிற ஆளும் கிடையாது. நம்ம எழுதுற கொஞ்சம் அது யாருக்காவது ஒரு கொடுப்போம். எல்லா நூலும் அப்படிதான் வந்திருக்கு. முதல் நூல் கூட மனோன்மணியை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க அஜயன் பேசிட்டு இருந்த போது. முதல் நூலும் அதே போல் தான் மனோன்மணியினுடைய முயற்சியால் அவருடைய புதிய எழுத்து மூலமாக வந்தது. ஒவ்வொரு நூலுமே அதனுடைய தேவைக்கேற்ப சூழலுக்கு ஏற்ப கொஞ்சம் நெருக்கடிகளோடு தான் வந்திருக்கிறது. இந்த நூலும் அது போல ஒரு எதேச்சையான தன்மையில் உருவானது. எனக்கு என்ன ஒரு ஒரு இதில் ஆச்சரியம் என்னன்னா, அது இது போல ஒரு பெரிய தொகுப்பெல்லாம் கூட வந்தது, மொத்த கவிதைகளோட தொகுப்பு. அதுவும் முருகன் எதேச்சா ஒரு நாள் ஃபோன் பண்ணி தன்னரத்தில் உடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட கவிதைகள் கேட்குறாங்க, போடலாமே கொடுக்கலாமே அப்படின்னாரு. சரி முருகன், உங்களுக்கு சரின்னா கொடுங்க, நீங்கள் அவர் தான் வேலை பார்ப்பார், எல்லாத்தையும் தொகுத்து அதுக்கு ஒரு சின்ன முன்னுரை எழுதியிருக்காரு, சரி அப்படின்னுட்டேன். அவ்வளோதான் என்னுடைய பங்கு. அதுக்கான எந்த திட்டமும் எனக்கு இல்லை, அது அப்படிதான் வந்தது. அதே போல் இந்த நூல் இந்த கணத்தில் இதை பார்க்கிற தருணம் கூட அப்படி எதேச்சையாக நடந்தது என்பதில், எப்படி நான் ஒரு கவிதையை எதேச்சையாக எதிர்கொள்கிறானோ, ஒரு கவிதையை எதேச்சையாக பெற்றுக்கொள்கிறானோ, அது போல் இந்த நூலும் தயாராகி வந்திருப்பது எனக்கு என் மனநிலைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இணக்கமாகவும் இருக்கிறது என்று சொல்லிக்கொள்வேன். ஏன்னா ராமலிங்கம் ஐயா அவர் பேரை சொல்ல வேண்டியதாக இருக்கு. ராமலிங்கம், சித்தார்த்தன் ரெண்டு பேரும் எனக்கு தொடக்க காலத்துல எனக்குள் இந்த இலக்கிய ரசனையை ஊன்றியவர்கள். குலசேகர் அங்கே இருக்கிறாருன்றதுனால அது முகஸ்துதி ஆயிடும்னு அவர் பேரை சொன்னேன். அவங்க கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன் நான். இந்த டேஸ்ட், இந்த ஒரு இலக்கியத்தினுடைய சுவை என்பது கொஞ்சம் கொஞ்சமா நான் அங்கதான் பயின்றேன். ராமலிங்கம் சொல்லி தான் எனக்கு சொல்லி தந்தார். ஏன்னா அதனால என்னுடைய முதல் தொகுப்பு காலத்தின் முன்னொரு செடி, கவிஞர்கள் ராமலிங்கம், kulasekaran இவங்க ரெண்டு பேருக்கு தான் அதை நான் சமர்ப்பணம் பண்ணியிருந்தேன். அதனால அந்த ராமலிங்கம் அவர்களின் நினைவு நாளில் இந்த நூல் வெளியிடப்படுவது, இது வரைக்கும் எந்த நூலுக்கும் ஒரு வெளியீட்டு விழாவும் இல்லாத சூழ்நிலையில் இந்த ஒரு சிறு தொகுப்பு அதற்கான தகுதி பெற்றிருப்பது அந்த தொகுப்புக்கான பேர் தான், அது எனக்கு இல்லை அப்படின்னு தோன்றுகிறது. அடுத்து அடுத்து எப்போ அந்த Naveenar என்ற இலக்கிய அமைப்பு ஆரம்பித்தோம். ரயில்வே நிலையங்களில் அவர் சொன்னது போல கவிதைகளை நாங்களே நண்பர்கள் பேசிக்கொள்வோம். இந்த பழனி வந்திருக்கார், விஜயகுமார் சில கூட்டங்களுக்கு வந்திருப்பார், சில நண்பர்கள் நீலகண்டனும் அதுக்கு பிறகு பின்னாடி வந்தவர். இப்படிதான் நண்பர்களுக்குள்ள பேசி பேசிதான் கவிதையை பேசுவது, உடன் கவிதையை பெற்றுக்கொள்வது இல்லைன்னா பயில்வது என்பதாக நீண்டு தொடர்ந்து நமக்குள்ள புத்தகங்களை பகிர்ந்து கொண்டு பேசுவது எல்லாம் நடந்து வந்தது. அதுக்கு பிறகுதான் சென்னைக்கு வாசிக்க போகிறோம். அது ராணி திலக் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த தொகுப்பின் பின்னணியில் கூட ராணி திலக்கு ஒரு பங்கு உண்டு. இப்போ நான் ஒரு சின்ன ஒரு கேப் இருக்கு, இருந்தாலும் ராணி திலக் மூலமாக தான் தம்பி விக்ரம் தெரியும். விக்ரம் வந்து இந்த கொரோனா பீரியட்ல முதல் தொகுப்பு கொண்டு வந்தப்போ ராணி திலக்கோட ஒரு 18 கவிதைகளா, முதல்
27 கவிதைகள்.
27 கவிதைகள் அந்த தொகுப்பு வந்தப்போ அது நல்ல வரவேற்பு பெற்றது. அடுத்ததா நீங்க எனக்கு கொடுங்க அப்படின்னு விக்ரம் கேட்குறாரு. அதுக்காக அந்த கொரோனா நேரம் ப்ளஸ் நான் சர்ஜரி பண்ணிக்கிட்டு ஓய்வில் இருந்த காலத்தில் காலையில் மாலையிலையும் இருந்த அந்த மனநிலையில அந்த கவிதைகள் கேட்கப்பட ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த ஒரு 2-3 மாதம் இதே நினைவிலா இருந்து அது அது பிரத்யேகமாக எனக்கு அதுதான் தோணுது. அதுக்கு பிறகு எழுதவே முடியல. அது போல எழுதப்பட்ட கவிதைகள்ல இருந்து ஒரு 100 கவிதைகள் எழுதியிருப்பேன். அதுலேருந்து ஒரு ஒரு அப்படியே தேர்ந்தெடுத்து வந்தால் ஒரு பெயர் வைப்பதற்காகவும் நான் ஒரு 36 மட்டும் தேர்ந்தெடுத்து கொண்டு இந்த தொகுப்பை அவருக்காக கொடுத்தேன். அவர் இதழில் கொண்டு வந்தார். அதுக்கு பிறகுதான் அஜயன் இதை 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 கொண்டு வந்திருக்கார். அதுக்கு பிறகு கோணங்கிக்கு மிக முக்கியமான இடம் இருக்கிறது. என்னை எழுத வைப்பதில், எழுதுகின்ற ஊக்கத்தை அளிப்பதில் அவருக்கு அவருடைய கல்குதிரைக்கு மிக முக்கியமான இடம் இருக்கிறது. அவர் இல்லைன்னா எழுதியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவானு தெரியல. ஆனால் பெரும்பான்மை இவ்வளவு எழுதியிருக்க மாட்டேன் என்று நான் உண்மையில ஆணித்தரமாக சொல்வேன். அவருடைய கம்பல்ஷன், அவருடைய கவிதைகள், கவிதை கோரல் என்பது ஒவ்வொரு இதழ் வரும்போதும் என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பார். இது கவிதைகள் இல்லாத இதழ் வராது என்று சொல்லுவார். அது ஒரு அன்பான கட்டளை போல இருக்கும். அந்த நெருக்கடிக்காகவும் அதை ஒட்டிய தோன்றுகிற மனநிலைக்காகவும் நான் கொஞ்சம் சிரத்தை எடுத்துக்கொண்டு கவிதைகள் எழுதியிருக்கிறேன். அதுக்கு பிறகு kulasekaran உடைய தொடர்ந்து உரையாடல்கள். ji.murugan பற்றி சொல்லணும். ji.murugan அவரே சொல்லிட்டார் எங்க இரண்டு பேருக்குமான நட்பை. அவர் எழுதுனா எனக்கு அனுப்புவார், நான் எழுதுனால் அவருக்கு அனுப்புவேன். ரெண்டு பேரும் இதுல நாங்கள் அதை தான் சொல்ல விரும்புகிறோம். நம்மை தவிர, எழுதுபவனை தவிர பிரிதொருவர் வாசித்து அந்த முதல் வாசிப்பை சொல்லும் போது அது எழுதுவனுக்கு தெரியாத ஏதோ ஒரு சில புள்ளிகளில் ஒரு மாற்றங்களோ இல்லை ஏதோ ஒன்று இருக்கிறது. அதை செய்யும் போது அந்த படைப்பு முழுமையாகிறது என்பது என்னுடைய உத்தேசம். திருத்தப்படலாமா, பிறர் சொல்லும்போது அதை மாற்றிக்கொள்ளலாமா என்றால் கண்டிப்பாக கொள்ளலாம். நான் முதல் காலத்தின் முன்னோர் செடி வந்த கவிதையை மறுபதிப்பு கொண்டு வரும்போது திரும்ப நான் கை வச்சிருக்கேன், அதில் திருத்தம் செய்திருக்கிறேன். ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி எழுதிய கவிதைகளை மீண்டும் நான் ஒரு மறுபதிப்பாக கொண்டு வரும்போது மறுவாசிப்பு செய்யும் போது அது இணக்கமாக இருக்கிறதா, எங்கேயாவது அது ஏதாவது நெருடலாக இருக்கிறதா, ஏதாவது சொல் தவறா அப்படின்னு நம்ம அதை கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. அந்த வகையில முருகனோட முதல் ஆலோசனைகளை நான் கேட்டு பெறுவேன். அந்த வகையில எனக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு இந்த நூல் உருவாக்கங்கள் பெரும்பான்மை இந்த நூலையும் அவர் தான் உருவாக்கினார். இந்த நூலையும் அவரால் இப்போ பத்திரிகை பணியிலிருந்து அவர் உடல்நலம் கருதி வீட்டோட இருக்கிறதுனால எப்போ கேட்டாலும் தங்கு தடை இல்லாமல் எனக்காக அழகாக செய் நேர்த்தியோடு புத்தகங்களையும் அட்டையும் உருவாக்கி வடிவமைப்பு செய்து, இன்னும் சொல்ல போனால் யாவரும் பதிப்பகம் வந்து எனக்கு தொடர்பு இல்லை, கரிகாலன் முருகனுக்கு தான் தொடர்பு. அவரிடம் 2 தொகுப்புகள் கவிதை கட்டுரை தொகுப்புகள் வந்தது. ஒன்று 8 கட்டுரைகள் பின்னாடி வந்தது. முதல்ல கவிஞயம்னு ஒரு தொகுப்பு வந்தது. அதையும் முருகன் தான் நம்ம அங்கே கொடுக்கலாம், கரிகாலன் கிட்ட சொல்லியிருக்கலாம் என்று சொல்லி அதை சாத்தியப்படுத்தியவர். எனக்கு உண்மையிலே அந்த அந்த கவனங்கள் கிடையாது. இது வரைக்கும் நூல் வெளியீட்டில் இல்லாத கவனம் போல இந்த மாதிரி வெளியிடுவது இல்லைன்னா என் கவிதைகளை பற்றி பிறர் பேசுகின்ற இடத்தில் நாம் இருப்பது, இதெல்லாம் நான் இது வரைக்கும் அனுபவித்ததில்லை, ரொம்ப குறைவு. இப்போ நான் சமீபத்தில் ஒசூரில் நடந்த புரவி கூட்டத்திலே அது நடந்தது. அடுத்தது இதுதான். மற்றபடி நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு ஒரு கவிதை ஒரு கவிஞன் எதிர்க்க பாராட்டி அந்த கவிஞன் அதை அந்த பெருமையை ஏற்றுக்கொள்வது என்பதை விட எங்கோ ஒரு வாசகன் அந்த கவிஞனுக்கு அறிமுகமில்லாத ஏதோ வெவ்வேறு காலங்களில் வெவ்வேறு இடங்களில் இருந்து கொண்டு அவன் என்னுடைய தருணங்களை அவன் உணர்கிறான் என்பதுதான் ஒரு தீவிர இலக்கியத்தினுடைய உண்மையான செயல்பாடு என்று நான் நினைக்கிறேன். அதனால்தான் நான் கமிட் ஆகலை. இப்போ நம்ம இப்போ நண்பர்களை வைத்து பேசும்போது ஏதோ ஒரு நிர்பந்தம் இருக்கலாம், அது வரும். வந்துட்டோம், அவர் கூப்பிட்டாரு, அவர் சங்கடப்படுத்தக்கூடாது, அப்படின்ற தன்மை அதுல வந்து கூடுது. அதனால நம்ம அது போல யாரேனும் எங்கேனும் எப்போவாவது ஃபோன் பண்ணி உங்க தொகுப்பை படித்தேன், உங்க கவிதையை படித்தேன் என்று சொல்லும்போது, அவர்களாக அழைத்து சொல்லும்போது அதில் இருக்கின்ற இயல்பான அந்த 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 பெருமை நம்மை இயல்பாக நமக்கு வந்து சேர்கிறது என்று நினைக்கிறேன். அதனாலதான் இந்த வாணியம்பாடியில அப்துல் ரஹ்மான் போன்றவர்கள் கவிஞர்களாக இருக்கும்போது அவங்களுடைய நோக்கம் அவங்க விஸ்தாரமாக தன்னைத்தானே மிகைப்படுத்தி தன்னை பரப்பிக் கொள்ளுகிற திட்டம் வைத்துக்கொண்டு செயல்பட்டவர்கள் அப்படிதான் இருந்தாங்க. அது திராவிட பாரம்பரியத்துல இருக்கிற கவிஞர்கள் என்று வந்தவர்களுக்கு எல்லாருக்குமே அது ஒரு நோக்கமாக இருந்தது. ஆனால் சிறுபத்திரிகை உணர்ந்த kulasekaran, இன்னும் சொல்ல போனா இந்த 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 அமைதி இல்லைன்னா இந்த உள்ளடங்கி இருத்தல் இது போன்ற மனநிலைகளை எல்லாம் கூட ஒரு வகையில எனக்கு முன்னோடியாக நான் வரித்து கொண்டிருக்கிற குலசேகரனுக்கான குணாம்சம்தான். அவரும் எதையும் படிச்சுட்டு பேசினால் உண்டு, நாம் இதையெல்லாம் செய்யக்கூடாது என்கிற மனநிலையை எனக்கு தந்திருக்கிறார். அது மறைமுகமாக, அது ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு கூட சொல்லலாம். ஆனால் அதே kulasekaran இந்த விஷயத்துல இந்த நிகழ்வை நடத்த வேண்டும், நாம் பேசணும், இதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணணும், இது பரவலாக சிலருக்கு கொண்டு போய் சேரணும், அப்பதான் அது நம்ம செயல்பாடு சரியாக இருக்கும் என்று இடத்திற்கு அவர் நகர்ந்து வந்திருக்கிறார். அதனால தான் இந்த விழா இப்போது சாத்தியமாயிருக்கிறது. இந்த விழாவுக்கு விழா என்று முடிவு பண்ண உடனே அது எங்கு என்று சொல்லும்போது வீடு சரியா இருக்குமா அப்படின்னாக்கா அதே தடுமாற்றமா இருந்துச்சு. நிறைய நண்பர்கள் நான் வரேன் நீ வரேன்னு போது எனக்கு கொஞ்சம் ஐயோ சரியா வருமா அப்படின்ற தயக்கம் இருந்தது. ஆனா எல்லாமே பொருத்தமாகத்தான் இருக்கிறது. அதை நான் பூர்ணமாக நம்புகிறேன். ஒரு செயல்பாடு நம் திட்டங்களை காட்டிலும் அதுவாக பொருத்தமாக கச்சிதமாக நடத்த முடியும். அதுதான் நேச்சரோட மிக முக்கியமான விஷயம். இன்னைக்கு எந்த நெருடலும் இல்லாமல் அழகாக இந்த விழா சரியாக தொடங்கி சரியாக முடியிருக்கிறது. அதனால இந்த வீடு கட்டப்பட்டது. சில நண்பர்கள் முதல்ல வந்தாங்க. இந்த இந்த இடம் இல்லாமல் கூட, ஏன்னா இது புதிது, அரங்கத்திற்குள் நடத்துவது என்பது புதிது. நான் நடத்திய Naveenar அமைப்பு மூலமாக ஏலகிரியில் இல்லை பிற மலைப்பிரதேசங்கள் நடத்திய எல்லா கூட்டங்களும் அது வேறு தினுசாக இருக்கும். அது இப்படி இப்படி ஒழுங்கா எந்த கூட்டமும் நடந்ததாக எனக்கு தெரியவே இல்லை. அது ரொம்ப அது வேறு, அது பகிர்ந்து கொள்ள முடியாத வேறு. அது நம்ம இப்ப வீட்டுக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கோம். அது என் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு விருந்தாளிகள் எல்லாம் கூப்பிட்டு என் புத்தகத்தை கொடுத்து எல்லாரும் என் பெருமையை நான் எல்லாருக்கும் உணரும்படி செய்வது என்பது உண்மையில கூச்சமானது. அது நிகழ்ந்தது எனக்கு கொஞ்சம் சங்கடமாகத்தான் இருக்கிறது.
வேற வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. இருந்தாலும் இது நடக்கணும், இந்த நிகழ்வு நண்பர்களோடு சந்திக்க வேண்டும் என்கிற ஒரு நோக்கம். உடனே அந்த நேரத்தில் எவ்வளோ எதேச்சை என்றால், விக்னேஸ்வரன் எனக்கு ஒரு மெசேஜ் போடுறார், சார் உங்களுடைய புத்தகம் எனக்கு வேண்டும் என்று கேட்டார். நான் உடனே புத்தகம் தயாராகிட்டு இருக்கேன் விக்னேஸ்வரன், நீங்கள் வந்து அந்த ஒரு விழா வைக்கிறாங்க, அங்கே நீங்கள் அங்கே பெற்றுக்கொள்ளுங்கள்.